பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தால் ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கும் பிக் பாஸ் அப்படின்ற நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பரபரப்பு குறையாம ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் வந்துட்டு மக்கள் அதை விரும்பி பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் மக்களிடம் தொத்தி கொண்டிருக்குன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாது. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு எழுந்திருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்துவதனால நம்மளுடைய கமலஹாசன் மீது வழக்கு தொடுக்க போவதாக சில கட்சிகள், அதாவது அரசியல் கட்சிகள் வந்துட்டு கோஷமும் போராட்டங்களும் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்துட்டு தமிழகத்தின் கலாச்சாரத்திற்கு எதிரானது என்று இந்து முன்னணி கட்சி வந்துட்டு போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்கு. இது பத்தாது என்று பிக் பாஸ்ல கலந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய காயத்ரி ரகுராம் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து ரொம்பவே அசிங்கமா பேசுறது, சக போட்டியாளர்களை வந்துட்டு கேவலமா பார்க்கறது, கேவலமா நடத்துறது, ரொம்ப திமிரான பேச்சுகள் எல்லாம் ஈடுபடுவது போன்ற பல விஷயங்களை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சமூக வலைதளத்தில் அசிங்க அசிங்கமா திட்டியும் அவங்களுக்கு எதிராக பல பேர் தங்களுடைய கருத்தை தெரிவித்தும் அவங்க மேலேயும் பல பேர் வந்துட்டு கேஸ் போடணும், அவங்க வந்துட்டு இந்த அளவுக்கு கேவலமா எப்படி வந்துட்டு ஒரு டிவி நிகழ்ச்சியில வந்துட்டு பேசலாம், இது எப்படி விஜய் டிவி அனுமதிக்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட பிரச்சனைகள் தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியால் எழுந்திருக்கு. இதனால காயத்ரியோட அம்மா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அப்செட் ஆயிருக்காங்க. இன்று அவங்க வந்துட்டு ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு வந்துட்டு பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பிரபல தொலைக்காட்சியின் டிஆர்பிக்காக என்னுடைய மகள் வந்துட்டு பலிகாடாக்கப்பட்டிருக்காள். டிஆர்பிக்காகவோ என்ன எதுக்காகவோ எனக்கு தெரியலங்க, ஆனா என்னுடைய பெண் வந்துட்டு ஒரு நல்ல பலியாக மாட்டிக்கொண்டு இருக்காள் அப்படின்னு தான் சொல்லணும். அவ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல. ஆனா தயவு செஞ்சு அவளை மன்னிச்சிடுங்க. அவளுக்கு வெளியே என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் தெரியாது, அவ உள்ள இருக்கா, அதனால வெளியே வந்துட்டு நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்கன்றதுலாம் அவளுக்கு தெரியாது, தெரிஞ்சா அவ இப்படி பண்ணிட்டு இருக்க மாட்டா அப்படின்னு காயத்ரி பற்றி ரொம்பவே கண்ணீர் மல்க பேசி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க வந்துட்டு காயத்ரியோட அம்மா இல்லையா, அதனால காயத்ரியை பத்தி கண்ணீர் மல்கத்தான் பேசுவாங்க. அவங்க என்ன பேசினாலும் சரி காயத்ரியை திட்டத்தை விட மாட்டோம் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு இன்னும் தொடர்ந்து காயத்ரியை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு திட்டி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.